ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய GM பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு என்ன வந்துன்னா TNAU sliding ப்ராசஸில் வந்து ஒரு முக்கியமான வேர்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அந்த வேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா willing or no willing. So இதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான். இந்த வேர்டை எப்படி யூஸ் பண்ணணும், எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் விளக்கமாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இன்னைக்கு செஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் என்னுடைய யூடியூப் சேனலான Smart Vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில், அதாவது 26/11/2020 நாளை காலையில கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கெல்லாம் ஃபீஸ் பே பண்ற அந்த Link வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுடைய கேண்டிடேட் ஐடிக்கு போய் செக் பண்ணி ஃபீஸ் பே பண்றவங்க வந்து யாருக்கெல்லாம் வந்து கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணியிருக்காங்களோ அல்லது ரேங்க் ரேஞ்சுக்குள்ள வாரீங்களோ அவங்கெல்லாம் வந்து தயவு செய்து வந்து ஃபீஸ் பே பண்ணிடுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செய்து இந்த பீக் அவரை வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபீஸ் பண்றதுக்காண்டி ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து சர்வர் வந்து ஜாம் ஆகும். ஸோ உங்களுடைய ஃபீஸ் வந்து சரியாக கட்ட முடியாம போகலாம். ஸோ அதனால தேவையான டென்ஷன் வரும். ஸோ முடிஞ்ச அளவு இயர்லி மார்னிங் பிஃபோர் 8 o'clock, அப்படின்னா ஆஃப்டர்நூன் பிஃபோர் 7, பிஃபோர் 8, அதுக்கு அந்த மாதிரி சமயங்களில் ஃபீஸ் பே பண்ணீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபீஸ் பே பண்றது இப்படி பே பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் ப்ரிஃபரன்ஸ், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபீஸ் பே பண்ணிட்டு உங்களுக்கு வந்து சான்சஸ் கொடுப்பாங்க. ஸோ 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வர, முன்னாடி வந்து ஒரு 3 நாள் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 1ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடைப்பட்டல வந்து நீங்க வந்து காலேஜ் ப்ரிஃபரன்ஸை வந்து தாராளமாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி காலேஜ் வந்து ப்ரிஃபரன்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு என்னோட வெப்சைட்ல போட்டிருக்கேன். அதோட லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் வந்து பாருங்க. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து உதவியா வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். அதை வந்து பயன்படுத்துற விதம் தான் வில்லிங் அண்ட் நோ வில்லிங். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் வந்து சீட் வந்து அலாட்மெண்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் தான் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ நான் வந்து அக்ரி படிக்கிறேன், எனக்கு வந்து TNAUல சாரி மதுரை காலேஜில் வந்து கிடைச்சிருக்கு, இல்லைன்னா வேற எனக்கு பிடிச்ச ஒரு பிரைவேட் காலேஜ் நான் நினைச்ச காலேஜில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்லைடிங் ப்ராசஸ்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது நோ வில்லிங் அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த காலேஜ் தான் உங்களுக்கு வந்து கடைசி வரை வந்து இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சில பேர் நினைக்கலாம் வந்து எனக்கு வந்து இன்னும் காலேஜ் கிடைக்கல. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக வந்து WILLING அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். ஸோ வந்து இப்போ ஒரு வேளை நீங்கள் WILLING அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துக்கிறேன். உங்களுடைய காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் இப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு 6வது இடத்துல இருக்க அக்ரிகல்ச்சர், அதாவது ப்ரைவேட் காலேஜ் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து முன்னாடி இருக்க 5 இடம் கவர்மெண்ட் காலேஜ். ஸோ நீங்கள் இப்போ வந்து WILLING, நான் எனக்கு வந்து SILIDING, எனக்கு காலேஜ் வந்து ஸ்லைடிங்கில் மாற்றணும் அப்படின்னு நினச்சி இப்போ WILLING அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே 5 இடத்துல இருக்கிற ஏதாவது ஒரு காலேஜ் கிடைக்கும். ஐ மீன் ஸோ கீழேருந்து மேலே வரும். இப்போ வந்து 5வது இடம், 4வது இடம், இப்போ 3வது இடத்துல வந்து உங்கள் கேட்டகிரியில் 3வது இடத்துல மூணாவது இருக்க ஒரு கவர்மெண்ட் காலேஜ், ஒரு மதுரை காலேஜில் வந்து இருக்கு, சீட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக இந்த 3வது இடத்துல இருக்க கவர்மெண்ட் காலேஜில் வந்து சீட்டு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஸ்லைடிங் ப்ராசஸ்ல நடக்கக்கூடியது. அன்பார்ச்சுனேட்லி இதுதான் இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் இந்த ஸ்லைடிங்ல. ஓகேங்களா? ஸோ என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒன்லி வந்து ஒரு ஃபார்வர்டு தான், முன்னாடி தான் போகும், முன்னோக்கி தான் போகும். இப்போ வந்து 16வது இடத்துல வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து இருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ ஒரு 13வது இடத்துல இருக்க இந்த ப்ரைவேட் காலேஜில் வந்து கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஒரு ஸ்லைடிங் போட்டு WILLING கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 13வது இடத்துல வந்து இருக்கும். ஒருவேளை 12வது இடத்துல உள்ள காலேஜ், ஒருவேளை அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு பிடிக்காம போகலாம். இன்கேஸ் இதில் இருக்கிறப்பல பார்த்தீங்கன்னா வந்து செரிகல்ச்சர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு தவறுதலாக வந்து செரிகல்ச்சர் வந்து கொடுத்துருக்கலாம். அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்காம வந்து போயிருந்துருக்கலாம், இல்லை வேற கோர்ஸ் கிடைக்கலாம் அப்படின்னு பெட்டராக வந்து இருந்திருக்கலாம். இப்போ வந்து WILLING கொடுத்துட்டு இப்போ இந்த செரிகல்ச்சர் அப்படிங்கிற காலேஜ் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிடைச்சிருச்சு. மேலே உள்ள 11 காலேஜும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு நினைச்ச, ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், உங்களுக்கு வந்து கடைசி வரை இந்த செரிகல்ச்சர் தான் இருக்கும். உங்களால இன்னொரு, அதாவது ஒன்லி ஃபார்வர்டு தான், இப்போ 12வது இருக்க இடத்துல காலேஜ் தான் வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச இந்த 14வது பிரைவேட் காலேஜ் வந்து மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காது. ஒன்று வந்து நீங்க வந்து இந்த கோர்ஸே வேணாம் அப்படின்னு வந்து விட்டுட்டு போகணும். அப்படின்னா உங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு இந்த செரிகல்ச்சர் கோர்ஸை வந்து எடுத்து படிக்கணும். இதுதான் வந்து இந்த வில்லிங்ல உள்ள ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஸோ அதுக்கு தான் வந்து நான் வந்து சொல்றது இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா வந்து இருக்கணும். நாட்கள் வந்து நிறைய இருக்கு. ஓகேங்களா? நீங்க ஃபைனல்னு கொடுக்காம எவ்வளோ வேணாலும் வந்து நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க வந்து ஃபைனல் அப்படின்னு கொடுத்துட்டாதான் வந்து அது வந்து சீட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இப்போதைக்குன்னா வந்து நிறைய வந்து நேரம் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு காலேஜ் ஃபீஸ் பே பண்ணிட்டு ஒரு 2 நாள் கூட வந்து கேப் விடுங்க. ஸோ அவங்க சொல்லி இருக்கிறாப்புல வந்து காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டை வந்து எடுத்துங்க. ஸோ இப்போ நீங்க கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா ஒரு காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட். ஸோ அதை வந்து நீங்க வந்து தாராளமா வந்து அந்த லிஸ்ட்டை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு எந்த காலேஜ் பெஸ்ட், ஸோ என்ன ஃபர்ஸ்ட் வந்து டிசைட் பண்ண வேண்டியது வந்து உங்களுக்கு வந்து என்ன கோர்ஸ், அக்ரி படிக்கிறீங்களா, இல்லை ஹார்டிகல்ச்சர் படிக்கிறீங்களா, இல்லை டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட கோர்சஸ் வந்து எடுக்கிறீங்களா, இல்லை business, agri business, agriculture engineering, so இந்த மாட்டம் படிப்புகள் எது பெஸ்ட் ஒன் பை ஒன்னா சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படி சூஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காலேஜை வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ற பட்சத்துல தான் வந்து நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க வந்து இந்த மாட்டம் வந்து வில்லிங் எனக்கு வேற காலேஜ் போகணும் வில்லிங் கொடுத்தாலும் நீங்க நினைக்கிற காலேஜும் நீங்க நினைக்கிற படிப்பும் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதுல உள்ள இது WILLING அண்ட் நோ வில்லிங்ல உள்ள advantage and disadvantage. So no வில்லிங்கை வந்து பார்த்து பயன்படுத்துங்க. நல்லா சரியான காலேஜை வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? டைமிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் வந்து அதாவது நாளைக்கு 1ஆம் தேதியில நான் சொன்னப்பல 1ஆம் தேதியிலேருந்து சாரி 26ஆம் தேதியிலேருந்து 1/12 வரை இருக்கு. முடிச்சுட்டு இன்னொரு விஷயம் மறந்துடாம நீங்க கரெக்டா சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிச்சுட்டு ஃபைனல் அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. அப்படி ஃபைனல் நீங்க கொடுக்கல அப்படின்னா ஏற்கனவே மொத மொத வந்து அப்ளிகேஷன் போடும்போது ஒரு காலேஜ் வந்து ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணியிருக்க பாத்தீங்களா? ஸோ அதுவே வந்து நிலையா நின்றும். ஓகேங்களா? எல்லாம் ஒன்று தடவை செக் பண்ணிட்டு மறந்துடாம வந்து ஃபைனல்ல வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸுக்கு வந்து ஒரு சில டிப்ஸை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட வெப்சைட்ல இருக்க அதோட லிங்கை வந்து மேலே ஐபேட்ல கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ காலேஜ் ப்ரிஃபரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம், பார்த்து செக் பண்ணுங்க அண்ட் செலக்ட் பண்ணுங்க. Okay friends, thank you and thank you very much friends. இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம வந்து ஷேர் பண்ணுங்க.